Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொகையல், புதினாவையும் இந்த வெள்ளை எள்ளையும் வச்சு ஒரு தொகையல் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ரைஸ் கூட காம்பினேஷன். டிஃபன் எடுத்து கூட தொட்டு சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து நல்ல ஒரு 2 கைப்பிடி புதினா வாங்கி இலையை மட்டும் எடுத்துட்டு வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 2 பொடி புதினா இருக்குங்க கையில். வாங்க இப்போ போய் இந்த புதினாவில் தொகையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஒரு பேன் வைக்கிறேன். பேன் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச பேன் சுட்டெடுத்து நான் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடுறேன். ஒரு 1, இந்த ஸ்பூன் ஒரு 2 டீஸ்பூன் எள்ளு. இந்த எள்ளை நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா செவக்க வருங்க. ஒரு 2 to 3 minutes நல்லா இந்த எள்ளை வறுத்துருங்க. கலர் மாறுது பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மளோட எள்ளை நான் நல்லா வறுத்துட்டேன். ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டேன். இது டேரெக்டாக ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. நான் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்மளோட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் ஒரு 1 5 6 பச்சை மிளகாய். இந்த 6 பச்சை மிளகாயும் வாயை கீறி இருக்கேன். இதை நல்லா வறுத்துருங்க. இந்த பச்சை மிளகா மேலே இந்த டார்க் ஸ்பாட் வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நல்லா அதை வதக்கணும். நான் வந்து ஒரு 6 பல்லு பூண்டு வச்சுருக்கேன். பூண்டை சேர்த்துறேன். ஒரு சிறு துண்டு இஞ்சி. இப்போது இந்த பூண்டும் பச்சை மிளகாயும் வறுபட்டு எடுத்து நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி இது மாதிரி நல்லா வறுத்துருக்கேன். பச்சை மிளகாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ஸ்பாட் வந்திருக்கு. இதுவும் ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணல. அதே கடாய், கொஞ்சமாக எண்ணெய். நான் வந்து ஒரு 2 தக்காளியும் ஒரு சிறு துண்டு புளியும் வச்சுருக்கேன். அதை சேர்த்துறேன். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அது வரைக்கும் அதை cook பண்ணணும். இப்போ நம்ம வறுத்த எள்ளு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. முதல்ல இது ஒரு ஃபைன் பொடியாக்கி எள்ளை வந்து முதல்ல இந்த மாதிரி ஒரு பொடியாக்கிறேன். பொடியாக்கின எள்ளில் நம்மளோட பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி சேர்த்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு, அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துறேன். தக்காளி நல்லா ஸ்கின் செப்பரேட் ஆகி சாஃப்டாக வெந்து வரணும். நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். அது வரைக்கும் cook பண்ணுங்க. இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி நம்மளோட புளியும் தக்காளியும் வெண்ணெய் மாதிரி குழஞ்சி cook ஆகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? இப்போது நம்மளோட புதினா இருக்குல்ல, புதினாவை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்குங்க. சுருளை புதினா வதங்கி வரணும். நம்மளோட புதினாவும் நல்லா சாஃப்டாக வெந்தெடுத்து இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போது இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். எள்ளு, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, ஜீரகம், உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்மளோட புதினாவும் தக்காளியும் புளியும் நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. இது இதில் சேர்த்துருங்க. தண்ணி விடாமல் அரைங்க. இந்த தக்காளி இருக்கிற தண்ணியே போதும். நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இந்த மாதிரி திரிச்சிருங்க. இது ஒரு போலுக்கு மாற்றிடலாம். நம்மளோட எள்ளு புதினா சட்னிக்கு ஒரு தாளிப்பு. ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். நம்மளோட எள்ளும் புதினாவும் வச்சு செஞ்ச ஒரு அட்டகாசமான தொகையல். டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், ரைஸ் எடுத்து கூட நல்லாயிருக்கும். நான் என்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செய்யணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ஸ் செட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. நம்ம Laks Bhojana சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காகவும் இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் இன்கிரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.